வணக்கம்மா, நான் உங்கள் Ammu Thottam பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஆடி அமாவாசை. எல்லாரும் முன்னோர்களுக்கு படைங்க, சுறுசுறுப்பாக இருங்க. இன்றைக்கி நல்ல நாள், ஆரோக்கியமாக இருங்கம்மா. உங்களுக்குன்னு 1/4 மணி நேரம் ஒதுக்கிங்க. மாடிக்கு வந்தால் வாசனையாக இருக்கும்மா. இவங்க வந்து அடுக்கு குண்டு மல்லி பூத்துருக்காங்க பாருங்கள். இவங்க பொன்னாங்கண்ணி செம்பருத்தி பொன்னாங்கண்ணி எப்படி இருக்காங்க பாருங்கள். இவங்க பாருங்கள் முல்லை ராமர் பாதம்னு சொல்லுவாங்க. ஆனால் எவ்வளோ நெருக்க பூத்துருக்காங்க பாருங்கள். அவ்வளோ உரங்கள் மெத்தைக்கு வந்தாலே ஆசையாக இருக்குமா. தூங்கி ஏஞ்சி நம்ம வந்தோம்னா இவங்க வந்து நம்மகிட்ட பேசுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லா முல்லை செடியும் மல்லி செடியும் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ போட்டுடலான்னு தாம்மா வந்தேன். இதை பாருங்க, இவங்க ஜாதி மல்லி. இந்த ஜாதி மல்லி, குண்டு மல்லி, முல்லை. இவங்க ஒரு குண்டு மல்லி. மாடிக்கு வந்தாலே ஃபஸ்ட்டு நமக்கு கண்ணுக்கு அழகும், மூக்குக்கு வாசனையும் தான்மா. இதே பாருங்க, இதே ஒரு ஜாதி மல்லி, 2 ஜாதி மல்லி நம்மக்கிட்ட. பாருங்க, 2 ஜாதி மல்லி. இதே ஒரு குண்டு மல்லி இருக்குது. இவங்கெல்லாம் இப்போ தான் ஃபஸ்ட்டு பூக்குறாங்க. சரியா? இவங்க வந்து விருவாட்சி மலர் பாருங்க. விருவாட்சி மலர்னால் இப்படி இருப்பாங்க. 5 இதழ் தான், நல்லா பார்த்துங்க. இது வந்து விருவாட்சி மலர். இவங்க ஏற்கனவே பார்த்தா ராமர் பாதம். இந்த செடி எல்லாம் பேரலில் தாம்மா வச்சுருப்பேன். அப்போ தான் நமக்கு லாங் பீரியடு பலன் இருக்கும். இவங்க அடுக்கு மல்லிம்மா. இவங்க ஒரு 10 பூ வச்சிட்டோம்னா பூஜை ரூமும் அவ்வளோ வாசனையாக இருக்கும் பாருங்க.
இந்த நம்ம வாசல் ரோடு பக்கம் போனாலே வந்து வாசனையாக இருக்குன்னுவாங்க. இதோ பாருங்க, பாருங்கம்மா. இவங்க மாடி தோட்டத்தில் நான் மல்லி செடியை மட்டும் போட்டிருக்கேன். இடையில ஒன்று ரெண்டு கலந்துருக்கோம். இவ்வளோ பூ பூத்தா மாடி வாசனையாக தானே இருக்கும். மனசுக்கு இதுவுங்க எவ்வளோ சந்தோஷம்டா. பாருங்கள் எப்படி பூத்து தொங்குறாங்க பாருங்கள். இவங்களுக்கு புண்ணாக்கு, வாழைப்பழம், வாழைப்பழத்தோல், மல்லாட்டத்தோல், ஆட்டு சாணம், மாட்டு சாணம் எது இருக்கோ போட்டுக்கிட்டே இருப்பேம்மா. தேங்க்யூம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூடா.